எழு கூட்ட வந்துட்டு இருக்க நம்ம சீக்கிரம் போலனா அப்புறம் நட்டாஷாவோட பர்பார் எப்படி பாக்குறது மாடா இதோ வந்துட்டு

சரி தான் நல்லதுன்னு தோணுது ஏன்னா நமக்கு என்ன பண்றது அப்படின்னா இது வரைக்கும் எனக்கு தெரியும் நம்ம ஒரு நாடகம் நடத்தினா என்ன என்ன நாடகமா ஆமா இந்த கதை மங்கி கிங் அப்புறம் பிரின்சஸ் அயன் ஃபேன பத்தினது அதுக்கப்புறம் மங்கி கிங் இளவரசி அயன் ஃபேன ஒரு மலை மேல கூட்டிட்டு போயிருந்தாராம் அதுக்கு பேரு தான் ஃப்ளேம் மவுண்டேனா எனக்காக எழுதின கதை மாதிரியே இருக்கு நான் தான் இளவரசி அயன் ஃபேன் அப்படின்னா சரி நானே அந்த மங்கி கிங்கா இருக்கேன் இந்த ஷோவோட ஹீரோ

இது எப்படி உங்களுக்கு பிடிச்சதோ ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ரோலை நீயே எடுத்துக்கலாம் ஆமா இந்த நாடகத்துக்கு நீயே ஹீரோவா இரு சரி அப்ப அந்த மாங்க யார் இருக்குது யார பண்ண வைக்கலாம் நான் வரேன் அந்த ரோல நானே பண்றேனே என் தலைய பார்த்தாலே தெரியல அது செட் ஆகுமா அப்ப சரி அப்படினா நான் அந்த வீரனா நடிக்கிறேன் ஏன்னா நானே ஒரு வீரன் தான் இந்த கரெக்டர் என்ன லூயி நான் என்ன ரோல் பண்றது அதுல வர பண்ணியே நீதான் எல்லாரும் பாத்துக்கோங்க நான் தான் அயன் ஃபேன் நான் தான் மங்கி கிங் அப்புறம் நான் தான் பண்ணி நான் தான் மாங்க் நம்ம கதையோட ஹீரோஸ் எல்லாம் நடந்து போயிட்டு இருந்தாங்களாம் எந்த மாதிரி அவங்க போற இடம் ஃப்ளேம் மவுண்டைன் அவங்க எல்லாருக்கும் இருந்த ஒரே நம்பிக்கை இளவரசி அயன் ஃபேன் மட்டும் தான் இந்த மலையில இருக்க கோக எல்லாத்தையும் அவங்களால மட்டும் தான் சரி பண்ண முடியும் அந்த ஃபேன் எங்க ஓ மங்கி கிங் நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சிக்கலாமா மங்கி கிங் அவங்களோட நிலைமைய எடுத்து சொன்னாரு ஆனா இளவரசி அந்த பெரிய ஃபேன கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க என்னால அது கொடுக்க முடியாது கிளம்புங்க ஓதேது உனக்கு இது தேவதோ நல்லா வாங்கினியா மங்கி கிங் கிட்ட வச்சுக்கிட்டா என்ன நடக்குன்னு இப்ப புரிஞ்சிருக்கும்

இதுளோ மங்கி கிங்கா யார் பார அடிக்குது? இவனது டபுள் மக்கள் எல்லாரையும் நாடகம் நடக்கிற பெரிய 아வுட் டோர் தியேட்டர்க்க வரவேற்கறோம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஷோ இருக்க அனிமல் கம்யூனிட்டி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் உங்களுக்காக மங்கி அண்ட் அயன் ஃபேன் நாடகத்தை நடத்துற போறாங்க. மக்களே இதெல்லாம் சொல்றதுக்கு பாயே நம்ம இதெல்லாம் கேளக்குறோம் சரியா? ஒரு நாள் அந்த வீரர்கள் எல்லாம் சேர்ந்து நடந்து போய்கிட்டு இருந்தாங்க அதுல ஒரு குரங்கு ஒரு பாணி அப்புறம் ஒரு வீரர் இருந்தார் அவங்க வழியில எந்த ஆபத்தை வந்தாலும் அவங்கள சமாளிக்க முடியும்

அடுத்து நடக்க போறது என்ன பார்க்க ரெடியா இருக்கீங்களா சரி இப்ப நம்ம நாடகத்தை ஒழுங்கா எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்கலாம் புரியுதா போட வாட்டி நாம பார்த்தது இளவரசி அயன் ஃபேன் மங்கி கிங்க வெரைட்டி விட்டுட்டாங்க இதெல்லாம் கேட்டு அந்த போட் டென்ஷன் ஆகி அவருக்கு பயங்கரமான ஃபீவர் வந்துருச்சு அவன் படிக்கிறத மட்டும் கேளு அதான் இருக்கும்

எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன்

இப்போ நடக்கிற நிலைமையில கூட இல்லையே எப்ப பாரு பிரச்சனையிலே இருக்குமே டாக்டர் நீங்க என்ன ரொம்ப தேங்க்ஸ் இதுக்கு பேரு தான் அக்கு பஞ்சர் இதுல எல்லாமே குணமாயிடும் ஆயிடும் அக்கு பஞ்சரா ரொம்ப நல்லா இருக்கே வேலை செய்து கவலைப்படாதோ கடைசியாட்டா என்ன செய்ய ஒண்ணும் புரியலையே அவனும் அப்படித்தான அந்த ஆளுக்கு குத்திக்கிட்டு இருந்தான் நான் பண்ணது எவ்வளவு இன்னும் மோசமாக்கிடுச்சு யாருமே கிடைக்கலயா கண்ணை முதுகில் ஒழுங்கா பார்த்து நான் கிளம்புறேன் ஏய் உனக்கு என்ன வேணும் ஹலோ நண்பா எனக்கு ஒரு உதவி செய்ய முடியாது ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு உன்கிட்ட இருக்கிற அந்த எனக்கு ஒரு ரெண்டு குடுக்குறியா உன்கிட்ட ரெண்டு கேட்டா உனக்கு எப்படி இருக்கும் அப்படிதான் எனக்கும் இருக்க

அவ்வளவுதான் நான் தப்பு பண்ணிட்டேன் இதுல கொடுத்திருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி எல்லாத்தையும் கரெக்டா பண்ணி முடிக்கணும் கடவுளே காப்பாத்து எங்க குத்துறது இப்ப ரொம்ப குண்டா இருக்கானே ஏடா குடமா குத்திட்டனா என்னவோ போ நான் கண்ண முடிட்டு குத்துற இவன் கண்ணு அப்படி நான் வேலை செய்யுது அப்போனா இன்னொன்று போடலாம் இங்க என்ன நிஜமாகவே வேலை செய்யுது அப்படின்னா நானும் பெரிய டாக்டர் தான் ஓகே இன்னொன்று இங்க அப்புறம் இது இங்க ஒரே ஒரு ஊசி மட்டுந்தான் இருக்கு பார்க்கலாம் இதில் என்ன இருக்கு ஹார்ட்டை வேலை செய்ய வைக்கணும் அப்போ சரி என்ன பண்ற? ஹூஹூ Yeah Είναι τα ατύ... άρτια. அப்படியே படப்பட நடிக்குது எனக்கு இப்பதான் புரியுது மனுஷங்க உடம்பு நம்மள மாதிரி இல்ல அப்படின்னா எங்களுக்கெல்லாம் ஹார்ட் இந்த பக்கம் இருக்கும் தப்பு பண்ணிட்டோமே நானே போய் இந்த சரி பண்றேன் ரொம்ப மோசமா எடுத்துக்கறான் உள்ள போ நட்டாஷா இத நான் பாத்துக்கறேன் ஷெட்லி இங்க தான் கே அடேய் அவனுக்கு என்ன தாண்டா ஆச்சு அது ஒரு பெரிய கதை அவன் என்ன பண்றானோ அவனுக்கே தெரியல அவன நான் சரி பண்றேன் என் உதவி தேவைப்படுமா ஆமா அவனை பிடிக்கிறதுக்கு மட்டும் ஹெல்ப் வேணும் நீ அவனை எப்படியாவது பிடிச்சிரு மத்த வேலை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்ன பண்றேன் முடியும்பு நீ நல்ல பையல்ல ஒரே ஒரு சரியா என்ன சட்டிபே நீ கேட்க மாட்டியா சும்மா டபுளூ எங்க இருக்கு என்ன மன்னிச்சிடு நே அந்த மாதிரி என்ன நடந்திருக்க கூடாது பரவாயில்ல

வாகன மங்கோலியன் ஸ்டைல சண்டை போடலாம் உனக்கு அவ்வளவு நல்லா சண்டை போட தெரியும்னா வா உன்னால முடிஞ்சத காட்டு உன்னை கூட சிறந்த பண்ணு நான் உன்கிட்ட ஆ நான் பேசுறது உங்களுக்கு கேட்டுச்சோம் இல்லையா என்ன இவ்வளவு குட்டியா இருக்கும் போய் ஏதாச்சும் பால் விளையாடுறான்

அதுக்கு ரொம்ப ஆக்டிவா இருக்கணும் முதல்ல அடிக்க தயாராகணும் அப்பதான் எதிரில் இருக்கவே கொஞ்சமாவது பயப்படுவான் அப்படியே பண்ணிடலாம் லூயி நீ இப்போ நிஜமாவே ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்த நீ மறுபடியும் எடுப்ப உடச்சு போய் நினைச்ச ஓமோ ஓமோ உனக்கு வேற ஏதாவது டேமேஜ் ஆகுறதுக்கு முன்னாடி சொல்லி கொடு உங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம்னு வந்தா என்னைய கலாய்க்கிறீங்களா நீங்க ஓடாதீங்க நில்லுங்க எப்படியும் நீங்க இங்கதான் வந்தாகணும்

ஓ பரவாயில்லையே நல்லா சண்டை போடுறீங்க நான் இதை சொல்லி ஆகணும் உங்களுக்கு நேச்சுரலாவே அந்த டேலண்ட் இருக்கு சரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் இருக்க ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா பாத்தியா குண்டா இருக்க அப்புறம் உனக்குடா தடியா உன் தான் உனக்கு பிளஸ் பாயிண்ட் நல்ல பெருசா பாண மாதிரி வச்சிருக்கேன் அதனால நீங்க ரெண்டு பேரும் அத யூஸ் பண்ணி சண்டை போடுங்க நான் சொன்ன மாதிரி பண்ணீங்கன்னா அந்த வீக் ஓடிรவ. இதெல்லாம் உங்க ரெண்டு பேருக்காக தான முக்கியமா கலெக்ட் பண்ணி வாங்கிக்கோ. நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சூப்பர். காமா கீடிங்.